Sir, 30 வருஷமா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க. 5 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களோட படங்கள் பத்தி சொல்லுங்களேன். உங்க படங்கள் மூலமா சொசைட்டிக்கு என்ன சொல்லியிருக்கீங்க? இனிமேலும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அடிப்படையில் ஒரு கவிஞனா ஒரு இயக்குனராக வந்து சமுதாய பொறுப்புள்ள ஒரு மனிதன் நான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நான் வளர்க்கப்பட்டேன். ஒரு சர்வ சமய சூழ்நிலை, இலக்கிய சூழ்நிலை, சமுதாய கடமைகள், பொறுப்புணர்வு. மதுரை சம்பவம் திரைப்படம் வந்து முதல் படமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிறிய ஒரு வணிக ரீதியான ஒரு படமாக இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே நிறையா சில ஒரு விஷயம் வச்சுருந்தேன். ஆனால் அதை வெளியே கொண்டு வர முடியல. அந்த படத்தினுடைய கரு என்னன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம், வேதாகமத்தில் அந்த வசனம் இருக்கு. ஆனால் அதை வெளியே கொண்டு வர முடியல, கன்வே பண்ண முடியல. அது ஒரு வணிக ரீதியான ஒரு படமாக இருந்தது. ஒரு நிழல் உலக தாதாக்களை குறித்தும் ஒரு காதலான ஒரு படமாக இருந்தது. அப்போதான் எனக்குள்ளார ஒரு பாரம் வந்து தான் சிவப்பு எனக்கு பிடிக்கும் பண்ணேன். சிவப்பு எனக்கு பிடிக்கும் வந்து தணிகை குழுவினால் பாராட்டப்பட்ட ஒரு படம், உலக அளவில் பாராட்டப்பட்ட ஒரு படம், இலங்கையில பாராட்டப்பட்ட ஒரு படம். அந்த படத்தினுடைய கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செக்ஸ் லேபர்ஸ், அவங்க வந்து ஒரு உளவியல் ரீதியாக எப்படி தன்னிடத்துல வருகிற வாடிக்கையாளர்களை வந்து எதிர்கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லை, சைல்டு அப்யூஸ், சிறு பெண் குழந்தைகளை கெடுப்பதற்கு எதிரான ஒரு கருத்தை வலியுறுத்தின ஒரு படம் அது. மிக ஆகச்சிறந்த ஒரு படமாக இன்னைக்கு வரைக்கும் அனைவராலும் அந்த படம் பாராட்டி கொண்டிருக்கிறது. என்னோட ஒவ்வொரு படத்துலையும் ஏதாவது வைக்கணும் அப்படின்ற ஒரு கண்டென்ட் வைக்கணும், ஏதாவது ஒரு கான்செப்ட் வைக்கணும், ஒரு சமுதாய கருத்து வைக்கணுன்றதுலாம் நான் தெளிவாக இருக்கிறேன். தொப்பி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கதை. டி நோட்டிஃபைடட் குற்ற பரம்பரையை சார்ந்த ட்ரைபல்ஸ், மலை குறவர்கள், அதில் இருக்கிற ஒருத்தன் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறான், அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 வருடம் ஆராய்ச்சி பண்ணி அழகான ஒரு படம் தான் அந்த தொப்பி திரைப்படம். அதில் ஒரு கருத்து நான் கொடுத்துருந்தேன். ட்ரைபல்ஸ்லாம் வந்து வெளியே வரணும், அரசாங்க வேலைகளுக்கு வரணும் அப்படின்ற கருத்தை வலியுறுத்தியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டுப்பயிர் சேர்ந்த காளி, என் அருமை சகோதரர் ஜெய்வந்த் அவர்கள் நடித்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சும்மா உட்காந்துருப்பான், ஃபோன் வரும், உங்களுக்கு இவ்வளோ லோன் கொடுக்குறோங்க, இவ்வளோ வந்து நாங்கள் வந்து இது பண்ணுறோம்னு சொல்லி சும்மா இருக்கிற ஒருவனை கடன் கொடுத்து அப்புறம் அவன் கழுத்தை நெருக்கி வட்டி மேலே வட்டி போட்டு இப்படி சித்திரவதை பண்ணக்கூடிய கந்து வட்டி கூட்டத்தையும் கார்பரேட் கூட்டத்தையும் அதில் அடையாளப்படுத்தி எப்படி வந்து ஒருவன் மீது கடன் சுமை செலுத்தப்படுகிறது, சுமத்தப்படுகிறது அப்படின்றத வலியுறுத்தின ஒரு படம் தான் காட்டுப்பை சார்ந்த காளி. ஸோ அப்படி ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான சமுதாய கருத்தை வச்சிருக்கிறேன். லட்சுமி லாரன்ஸ் காதல் படத்தில் கூட நம்ம இந்தியாவினுடைய தாரக மந்திரம் என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? ஒற்றுமையில் வேற்றுமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாதி மத இன அடிப்படையில பிரிந்து கிடக்கும். அப்படி இல்லாமல் அன்புதான் பெரிது, உலகத்துல அன்புதான் வந்து நிலையானது என்பதை வலியுறுத்துற ஒரு படம் தான் லட்சுமி லாரன்ஸ் காதல். இது மட்டும் இல்ல, அடுத்தடுத்து வரிசையா நான் படங்கள் பண்றேன். சில படங்கள் வெளியில உள்ள நிறுவனங்களுக்கு வந்து நான் இயக்குறேன். என்னுடைய Youreka சினிமாஸ்குள்ள 2 படம் தயாரிக்கிறேன். இந்த எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கு இன்னைக்கு தேவையான கருத்தை வலியுறுத்துகிற முன்னிறுத்துகிற படமாக தான் இருக்கும். இதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.